ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையிலேயே பாருங்க சேட்டைகளை ஆரம்பித்து விட்டான். யாரு தெரியுமா? நம்ம அலிஃபா, அலினா. சாரிப்பா, பேரே எனக்கு டங்கு ஸ்லிப் ஆகுதே. அலினா, அலினா, அலினாவை கூப்பிட்டோமா, ரீனாவை கூப்பிடல. எல்லாம் ஒரே மாதிரியே திரும்பி பார்க்குதே. அலினா அல்பா ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. அம்மாக்காரங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பிள்ளைங்க எங்கேயும் அடிபட்டுறக்கூடாதே அப்படிங்கிறதுக்காண்டி கண்குத்தி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா. நம்ம என்ன பார்க்குறாங்க அப்படி நாமளும் போய் பார்ப்போம். ரெண்டு பேரும் பார்க்குறாங்களே.
என்னடா லுக்கு போடா.
அட வீணா போன பயிலுவலா, அந்த பேப்பரை பார்த்து தான் பயப்படுறீங்களா? அதுலதான் இவ்வளோ ஒரு கோவமா உனக்கு? இந்த குட்டி பயலுக்கு அந்த பேப்பரை ஆடுதான், அதை பார்த்து அவ்வளோ பயம். அந்த பாருங்க வாழை பார்த்தீங்களா எவ்வளோ புஷ்ஷுன்னு. இங்க பாருங்க, அம்மாவும் பிள்ளையும் பையனும், அம்மாவும் பையனும். மேரிமா ஜாலியா இருக்கா? அம்மாவும் பையனும் அடிச்சுக்கிறாங்க.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
இங்க பாருங்க, போகக்கூடாதங்க, நான் அப்படித்தான் போவேம்மா, போகக்கூடாது. அம்மா கடிக்கிறாங்க. போகக்கூடாதுன்னா போகக்கூடாது. அம்மா பேச்சு கேளு, கேட்க மாட்டேன்னே.
இங்க என்ன கரகாட்டமா நடக்க போகுது?
நீ என்ன பண்ணுவ?
முன்னாடி உட்காந்து ஆண்டு பாக்குறதுக்கு வாயம் போட்டு சட்டி மண்டைய வராம.
ஆமா விளையாடிட்டு இருக்காடி அவங்க பையன் கூட அடிக்கிறான் அவரு. அதுங்களுக்கு அந்த அந்த கூட தான், அதை வச்சுதான் அவங்க விளையாடிட்டு இருக்காங்க.
ஏய், என்னோட கூட தானே.
போடு, அது உள்ளக்க ஒருத்தன் உள்ளக்க ஏறி உட்காருவான், அதுக்கப்புறம் ஒருத்தன் வெளியே வருவான். அதுதான் அவனோட.
அது அழகா இருக்கும் அந்த கூட.
ஆமா, டேய் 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 அலினா, அச்சோ பாரு எப்போ அப்பதான் உங்களோட கியூட்னஸ் தெரியும்.
அமெரிக்கால வாங்க.
முடியாங்க முடியாங்க முடியாங்க. அட பாவி, நேத்து தானடா மூஞ்செல்லாம் கழுவி விட்டேன், அதுக்குள்ள எப்படிடா உன் மூஞ்சி இவ்வளவு கருப்பா இருக்கு?
விடு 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 விடு.
மண்ணு திங்கிறீங்களோடா? டேய் என்னடா பண்றீங்க? பாத்ரூம் போறதுக்கு மண்ணு வச்சா அந்த மண்ணுல வாயை வச்சு மெம்மி மெம்மின்னு தேடுறாங்க. அவன் என்னத்தை பிடிக்கிறான்னு தெரியல.
இந்தா, நீ விளையாடு.
இவ குட்டி பிள்ளையாயிட்டான். நேற்று ஈவினிங் அல்லு குட்டி செம்ம ஜாலியா விளையாடணும். அல்லு நெய்னா.
பார்த்தேன் நானும் பார்த்தேன்.
ஆமா நான் தாம்மா, நான் தான், அம்மா தான், அம்மா தான்.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு விளையாட்டு காட்டி.
ஏய் என்னடா பண்ற அலீனா?
யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? 10 பைசா போடா.
ஜோமோ இங்கே வா, இங்கே வா. உங்க அம்மா கிட்ட சண்டை போடுடியா. அவளை ஒரு ஆளை பிடிச்சி அவங்க அம்மாட்ட கூட போட்டு பெரட்டு பெரட்டு பெரட்டி எடுப்பா.
யார்
அவ்வளவுதான், விட மாட்டா. நீ போ, நீ போ, நீ போ, நீ போ, நீ போ, நீ போ, நீ பிடிச்சிக்க, பிடிச்சிக்க.
கடிக்கிறாமா பாவம்.
அவ கடிக்க மாட்டா, அவ கடிக்கிறதுல வலிக்காது. அவங்க பிள்ளைங்க கடிக்கிறது அம்மாவுக்கு வலிக்காது. இங்க பாரு, இங்க பாரு, இங்க வாமா, போமா தானே. நானும் என் தம்பியும் சண்டை போடணும். இங்க பாரு. எப்பா டேய், என் மெமரி ஃபுல்லா ஆயிடும் முளைக்குதுடா. அடே நிப்பாட்டுங்கடா, டேய் நிப்பாட்டுங்கடா, டேய் நிப்பாட்டுங்கடா,
இந்த ஊர்ல இந்த ஆட்டம் ஆடுறானோ.
நிப்பாட்டுறா, நிப்பாட்டுறா, நிப்பாட்டுறா டேய். எம்மா வாழை பத்தியா கோவத்தின் உச்சத்துல இருக்கா அலீனா. ஏய் பொண்ணுக்கு இவ்வளவு கோவம் ஆகாதுடி அலீனா பொண்ணே.
எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்னா இவன் ரொம்ப நல்லவன் ஒரு வார்த்தை சொல்லிடுறான்.
அம்மா துரத்தி அம்மாக்காரங்க கொஞ்ச நேரம் சமாதானப்படுத்துங்களேன் குழந்தைங்கள. அல்லு பண்ணு, அல்லு பண்ணு, அல்லு பொண்ணு ஜாலியாக விளையாட வைக்கணுமா, அவங்களுக்கு விளையாடணுமா. ஓகே, பை ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.